அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான அற்புதமான ஒரு பதிவு. பெண்களுக்கெல்லாம் தேவைப்படக்கூடிய மிக முக்கியமான பதிவு. ஆமாங்க, தங்க நகை நம்மிடம் சேருவதற்கு நாம் செய்ய வேண்டிய மிக மிக பழமையான அதே நேரத்தில் சக்தி வாய்ந்த ஒரு சூட்சம வழிபாட்டை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவை கடைசி வரைக்கும் பாருங்க. இதில் நான் 2 வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு எது சௌகரியப்படுதோ அதில் ஒரு வழிமுறையை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டில் பின்பற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம சேனலில் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப எளிமையானதாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்தில் தங்கம் வாங்கணும் அப்படின்னு நினச்சாலே பெரிய மலைப்பாக இருக்கும். ஏன்னா தங்கத்தோட விலை அவ்வளோ எகிரிக்கிட்டே போகுது. ஜஸ்ட்டு நம்ம 1 கிராம் 2 கிராம் வாங்கிறது தான் கட்டுப்படியாகும் போல இருக்கு. சவரன் கணக்கில் வாங்கிறதுக்கெல்லாம் நம்ம ரொம்ப வருஷமாக பணம் சேர்த்து வைக்கணும். அந்த அளவுக்கு தங்கத்தோட விலை உயர்ந்துக்கிட்டே போகுது. ஸோ அந்த தங்கமானதை நம் வசம் ஆக்குவதற்கு நாம் நம் வீட்டில் செய்ய வேண்டிய சில சூட்சமங்கள் என்ன, அதுவும் வெள்ளிக்கிழமை இதை நீங்கள் செய்யலாம். நாளைக்கே கூட இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். என்னங்க தங்கம் சேரணும்னு சொல்லிட்டு நீங்கள் என்னவோ வெள்ளி சந்தன கிண்ணமும் வெள்ளி டம்ளரு குங்குமச்சிமிழ் தட்டு இதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறீங்களே, இது என்ன இது விஷயம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாங்க, நம்ம வெள்ளியை வைத்து தான் தங்கத்தை ஈர்க்க போகிறோம். வெள்ளினா இவ்வளோ பெரிய பெரிய பொருள்லாம் உங்ககிட்ட இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. நான் ஜஸ்ட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக என்கிட்ட இருக்கக்கூடிய வெள்ளி பொருள்கள்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன். உங்ககிட்ட ஜஸ்ட்டு ஒரு வெள்ளி கம்மல் அல்லது ஒரு வெள்ளி கொலுசு அல்லது ஒரு வெள்ளி பிரேஸ்லெட்டு, வெள்ளி டாலர் செயின், இல்லை வெள்ளி செயின், வெள்ளி டாலர் இதெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வைத்து கூட தங்கத்தை உங்களால் ஈர்க்க முடியும். ஆமாங்க, வெள்ளிக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. வெள்ளி அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உரிய ஒரு உலோகம். சுக்கிரன்னா யாருன்னு தெரியும் உங்களுக்கு, அவரை பற்றி நம்ம சொல்ல தேவையில்லை. ஸோ வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் காலையில் 6லேருந்து 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9, இந்த 3 நேரங்களில் ஏதாவது ஒரு வேலையை நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு எப்போ சௌகரியப்படுதோ அந்த நேரத்தில் இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். எத்தனை வாரம் இதை செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கணக்கு வழக்கெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் வர வரைக்கும் நீங்கள் இதை செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். உங்களுக்கு வேண்டியது ஒரே ஒரு சின்ன வெள்ளி பொருள். இப்போ புதுசாக என்கிட்ட ஒரு விளக்கு இருக்குதுங்க அப்படின்னா நீங்கள் அதை கூட வைக்கலாம். என்கிட்ட வெள்ளி பொருள்லாம் ஒன்றுமே கிடையாது, நான் என் பொண்ணோட கொலுசு தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தினந்தோறும் பயன்படுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த கொலுசை நீங்கள் சுத்தமான பால், காய்ச்சாத பால் இருக்கும்ல, அதில் ஒரு 10 நிமிஷம் போட்டு வச்சுட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதை நீங்கள் இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்திக்கலாம். புதுசாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே அதை வைக்கலாம். இப்போ சில பேர் குங்குமச்சிமிழ் வச்சுருப்பாங்க. இந்த கொலுசில் இருக்கக்கூடிய இந்த ஒரு சலங்கை கூட போதும் இந்த வழிபாடு செய்வதற்கு. பெரிய பெரிய வெள்ளிலாம் வேணும்னு அவசியமே இல்லை. ஸோ ஜஸ்ட்டு நான் வந்து இப்போ இந்த குங்குமச்சிமிழோட மூடியை மட்டும் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போது நீங்கள் இதை மாதிரி ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளை தட்டோ அல்லது செம்பு தட்டோ எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. அதில் ஒரு வெற்றிலையை வச்சிடுங்க. நீங்கள் வெற்றிலையை வச்சுட்டு இதற்கு மேலே உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெள்ளி பொருளை நீங்கள் வைக்கணும். அது சின்ன காசாக இருந்தாலும் சரி, கம்மலாக இருந்தாலும் சரி, மூக்குத்தியாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய இதை மாதிரி ஒரு டம்ளராக இருந்தாலும் சரி, அல்லது விளக்காக இருந்தாலும் சரி, அல்லது குத்து விளக்காக இருந்தாலும் சரி, அதில் வந்து இதை வச்சிடுங்க. வச்சுட்டு இப்போ நம்ம வந்து இதை அபிஷேகம் செய்ய போகிறோம். அதாவது ஒரு தண்ணீரை வந்து ரெடி பண்ணணும். சுத்தமான தண்ணீர் நான் இதில் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பன்னீர் கூட எடுத்துக்கலாம், உங்களோட விருப்பம். இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான 2 பொருள் மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் பச்சை கற்பூர பொடி. இந்த பச்சை கற்பூரம் தாங்க எடுக்கணும். நார்மல் கற்பூரம் நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா பச்சை கற்பூரத்துக்கு அப்படிங்கிறதுக்கு தனி சக்தி இருக்குது, சரிங்களா? அதனால் நீங்கள் பச்சை கற்பூரம் தான் அவசியம் எடுக்கணும். ஸோ இதை ரெண்டுத்தையும் நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணிடலாம். இதை வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும்பொழுது தான் செய்யணும். இதை நீங்கள் செய்யும் பொழுது நல்ல வந்து நல்ல இருக்கிறதுலே ஒரு நல்ல புடவை கட்டிக்கோங்க. அதை மாதிரி தலை நிறைய பூ வச்சுக்கோங்க. கைகளில் நிறைய கண்ணாடி வளையல்லாம் நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இதை செய்யுங்க. இப்போது நம்ம ஒரு மந்திரம் சொல்லிக்கிட்டே இந்த தண்ணீர் இருக்குது இல்லையா, இதை வந்து உங்களுடைய கைகளால் எடுத்தே நீங்கள் இதை இப்படி அபிஷேகம் பண்ண போகிறீங்க, சரிங்களா? ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத சொல்லிட்டு நீங்கள் எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்சம் 9 முறை அல்லது 27 முறை அல்லது 108 முறை. அந்த 9, அந்த மல்டிப்ளிகேஷன் ஆஃப் 9லே நீங்கள் சொல்லணும். 9, அதில் 27, 54 அப்படிங்கிற எண்ணிக்கையில் நீங்கள் சொல்லிட்டு வாங்க. இந்த இதை வந்து நீங்கள் தண்ணி உங்கள் கைகளால் செய்யலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் மாவிலை இருந்துச்சுன்னா மாவிலையால் இப்படி செய்யலாம். உங்களுடைய விருப்பம் அது. நான் இப்போ என் கைகளால் தான் சொல்கிறேன். ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக, ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக. இந்த வெள்ளியை வந்து நீங்கள் இந்த மாதிரி இந்த நீரால் ஃபுல்லாகவே வந்து குளிர வைக்கணும். அப்படி நீங்கள் செய்யும் பொழுது நிச்சயமாக தங்கம் தானாக சேரக்கூடிய ஒரு சூழலை அது உருவாக்கும். நீங்கள் எத்தனை முறை செய்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் கவுண்டிங் பண்ணிக்கோங்க. நேரம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் 108 முறை கூட நீங்கள் இதை செய்யலாம். இது ஒரு விஷயம் தாங்க நீங்கள் செய்யணும். இதை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ நீங்கள் இதை செஞ்சிட்டீங்க.
ஸோ வந்து இந்த தண்ணீரை நம்ம இதை வந்து என்னைக்கு நம்ம எடுக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் காலையில் செய்கிறீங்கன்னா மாலை நேரத்தில் எடுத்துடலாம். இல்லை நான் இரவு 8 to 9 சுக்கிரஹோரையில் செய்கிறேன்னா மறுநாள் சனிக்கிழமை இதை நீங்கள் எடுத்து இதை நீங்கள் வாஷ் பண்ணி நீங்கள் வந்து இருந்த இடத்துல வச்சிடலாம். இந்த தண்ணீரை வீட்டில் இருக்கிறவங்களோட தலையில் தெளிக்கலாம். ஆமாம், இன்னும் நிறைய இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் வீடுகளில் இதை தெளிக்கலாம். ஸோ நபர்களுக்கும் தெளிக்கலாம், வீட்டில் தெளிக்கலாம், செடி கொடிகளுக்கு இதை நீங்கள் தெளிக்கலாங்க. இதுதான் வந்து முதல் முறை, முதல் வழிபாடு. இரண்டாவது நம்ம செய்ய வேண்டிய ஒரு வழிபாடு, இது வந்து உங்ககிட்ட ஒரே ஒரு தங்க நகை தான் இருக்குது, நான் வந்து மேலும் தங்கம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன், ஆனாலும் என்னால் தங்கம் வாங்கக்கூடிய ஒரு சூழலே உருவாக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த குண்டுமணி தங்கத்தை வைத்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சுக்கிரஹோரையில் இந்த ஒரு எளிய வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. ஏதாவது ஒரு வெள்ளியோ பித்தளையோ அல்லது செம்போ அல்லது மண் அகலோ ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து நிரம்ப பச்சரிசியை ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் உங்ககிட்ட இருக்கக்கூடிய தங்கத்தை நீங்கள் இதற்கு மேலே வையுங்க. இதுவும் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் தாங்க நீங்கள் செய்யணும். சுத்தபத்தமாக இருக்கும்போது செய்யணும். எந்த ஒரு பூஜையை நீங்கள் வெள்ளிக்கிழமை செஞ்சாலுமே நல்ல ஒரு பட்டுப்புடவை, நல்ல அலங்காரம் பண்ணிக்கிட்டு வாசனை திரவியங்கள்லாம் பூசிக்கிட்டு நீங்கள் செஞ்சு பாருங்க. நிச்சயமாக சுக்கிரனுடைய அருள் உங்கள் வீட்டில் எழுந்தருளுங்க. இப்போ இதை மாதிரி நீங்கள் வச்சுட்டு நல்ல வாசனையான மலர்கள், வெள்ளை நிற மலர்கள், மகாலட்சுமி தாயாருக்கு உரிய மல்லிகை மலர்களை வைத்து ஓம் ஸ்வர்ணலக்ஷ்மியே நமக அப்படிங்கிறத நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இந்த தங்கத்துக்கு நீங்கள் அர்ச்சனை செய்ய செய்ய இந்த சின்ன தங்கமானது மேலும் பல தங்க நகைகள் உங்களிடம் சேர்வதற்கு வழி செய்யுங்க. இப்போ நீங்கள் போட்டுட்ருக்கிறீங்க, ஒரே ஒரு மூக்குத்தி தாமா நான் போட்டுட்ருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை நல்லா கழுவிட்டு கொஞ்ச நேரம் பாலில், சுத்தமான பால், காய்ச்சாத பாலில் ஒரு 10 நிமிஷமாவது ஊற வச்சுட்டு திரும்ப அதை கழுவிட்டு இதை மாதிரி நீங்கள் செய்யலாம். மறுநாள் வந்து நீங்கள் அந்த மூக்குத்தியை எடுத்து நீங்கள் போட்டுக்கலாம். இந்த அரிசியை நீங்கள் வந்து பொங்கல் செய்வதற்கோ அல்லது வேறு ஏதாவது ஸ்வீட் டிஷ்ஷஸ் செய்வதற்கோ நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ ஆக மொத்தம் நம்ம இந்த பதிவில் 2 விஷயங்கள் பார்த்துருக்குறோம். உங்களுக்கு எது சரின்னு தோணுதோ அதை வந்து நீங்கள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செஞ்சு பாருங்கள், நல்ல முன்னேற்றம் ஏற்படும். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.